சண்டாளி சதிகாரி.
என்ன ஆசையான வார்த்தையை பேசி மருமகளே கலந்தாரி அஷ்ணாபுரம் ஆமா பிறந்த நாள் முதலா உனக்கு நாங்க தாய் மாமை வீட்டு சீதனமே தரல அப்படின்னு சொல்லி தந்திரமா கூட்டிட்டு வந்து ஐயோ என்ன சித்திரவதை செய்றீங்களே மாமா.
ஆமா, யாரு மாமன்? ஏண்டி இன்னைக்கு தான் அந்த மாமன் தெரியறான் உனக்கு? 5 சிறு வயது அறியாத பருவமா இருக்கும் போது என் மகன் லக்குலகுமான இருக்க என் எதிரினுடைய புள்ள, என் ஜென்ம விரோதி எதிரினுடைய புள்ள புலேந்திரன் கல்யாணம் பண்ணிய அன்னைக்கு இந்த மாமன் எங்கடி போனா?
மாமா நான் அஞ்சு சிறு வயது குழந்தை பருவம் எல்லோரும் சேர்ந்துதான் திருமணத்தை செஞ்சு வச்சீங்க.
அன்னைக்கு இந்த மாமன் தெரியல.
நான் என்ன மாமா செய்வேன் அதுக்கு?
அட அப்படியா? எல்லாம் சேர்ந்து தான் திருமணம் செஞ்சு வச்சீங்க.
ஆமா
நீங்க தான் திருமணம் செஞ்சு வச்சீங்க. ஏன் இப்படி சித்திரவதை பண்ற அப்படின்னு கேக்குறியா?
ஆமா மாமா, என்ன காரணம்?
ஏய், உன்னை சீர்வரிசை கொடுக்க நான் கூட்டி வந்தேன். சீர்வரிசை கொடுக்க கூட்டி வந்தேன். இந்த மாளிகை எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
உனக்கா கட்டப்படுதுன்னு சொன்ன தெரியுமா?
ஆமா
இந்த மாளிகை 10 சுத்து கல் கோட்டை, பாம்பேறாத மண்டபம், 8 சுற்று கல் கோட்டை, எறும்பேறாத மண்டபம். இந்த மண்டபத்துல இன்று முதல் இந்த மண்டபத்துல உன்னை சிறை வைக்க தாண்டி கூட்டி வந்தேன்.
ஐயோ மாமா,
வல்லரசு அவனுக்கு இனிமேல்.
ஐயோ இந்த கண்ணிய மாமா நீங்க சிரவச்சித்தா எனது மாமா.
ஏய், மாமா மருமகனை கூப்பிடாதானே.
ஐயோ உனக்கு கலக்கங்கள் மாமா வந்து நேரம்.
யாருக்கு? யாருக்கு?
உங்களுக்கு கலக்கங்கள் வந்து நேரம்.
எதுக்கு? எதுக்கு? எனக்கா? யாருக்கு?
போடு.
யாருக்கு?
ஏய் மணித்தனா.
ஐயோ இந்த மங்கைய மாமா இது ரவைத்தான்.
என்னடி
ஐயோ மாமா,
ஏய்!
மாமா, ஒரு பாவமும் அறியாத என்ன கொண்டு வந்து 10 சுத்துகள் கோட்டை பாம்பேறாத மண்டகம், 8 சுத்துகள் கோட்டை எறும்பேறாத மண்டகத்துல கொண்டாந்து இந்த கண்ணியை சிற வைக்கிறேன்னு சொல்றீங்களே மாமா.
இங்க பாரு. ஆமா ஆமாடி. ஏன்
உலகத்துல உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் கிடையாது. ஒரு கன்னி பெண்ணை சிற வைத்தா உங்க மாளிகைக்கே கலக்கங்கள் வந்து நேரும்.
யாருக்குடி?
வேண்டாம் மாமா, எனக்கு சீதனமும் வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், என்னை இப்படியே விட்டுருங்க, எங்க நாட்டுக்கு நான் ஓடி.
யாருக்கு? யாருக்கு? யார? ஏய்! சீர்வரிசை தந்து உன்னை சிந்துதாஸ் அனுப்புறதா கூட்டி வந்தேன்.
மாமா
ஏன் உன்னை சிறையில் வைக்கிறேன்னு கேட்கலையே.
எதனால?
இங்க பாரு, நீ வாலிபதி சடைஞ்சிட்ட, குலேந்திரனும் வாலிபன் சடைஞ்சிட்டான். கணவனும் மனைவியும் ஒட்டிமா சேர்ந்தா ஒரு குழந்தை பிறக்கும். ஆண் குழந்தை பிறந்தா அது எனக்கு எதிரிதான்.
சரி,
பாண்டவர் பக்கமாக மென்மேல எதிரிகளை வாழ விட மாட்டேன். பாண்டவர் கூண்டோடு அழிக்கணும். இந்த 56 வருஷத்தை நானே ஆளணும். அதனால இந்த கல்லரசல் ஒண்ணு வைத்தா
பாண்டவர்களுக்கும் உங்களுக்கும் பகைன்னு சொன்னா ஒரு பாவமும் அறியாத பெண் நானு, நான் என்ன மாமா செய்வேன்? என்ன கொண்டாந்து சிறை வைக்கிறேன்?
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா குழந்தை பிறக்கண்டி. அவனு எனக்கு எதிரிதான். அவன் மட்டும் யாரு? யாரு அவன்? எனக்கு எதிரிதான். பாண்டவருடைய பேரப்பிள்ளை தானே, அவனுக்கு
ஆமா
ஏங்க ஏற்கனவே நான் 5 பேர்த்தையா நம்மளால ஊம்ப முடியல.
எதிரிதானே.
இது ஒண்ணு பிறந்துக்கிச்சுன்னா இது நமக்கு எதிரியாகி போயிடும்.
டேய், எங்க அக்கா வச்சுக்கிறாடா, போய் சொல்லு.
மென்மேல பாண்டவர் பக்கம் எதிரிகளை வாழ விடுவனா? விட மாட்டேன்.
தலைவலி மருந்தா?
ஏய், தலைவலி மருந்து
வாடா, இது விட்டா பேசிட்டு தான் இருப்பா,
நகை நட்டு கூட்டி கொடுத்துருமா.
மாமா,
விட்டா பேசிட்டு தான் இருப்பா, பேசிட்டே இருப்பா.
ஆமாங்க, விட்டுடா பிள்ளை பத்துக்கிட்டோம். ஆமா,
புடி தள்ளுறா கல்லற சரியில்லை.
ஏ சிரத்தா சாரடி.
உனக்கு பிறந்த மகளா, உனக்கு பிறந்த மகளா இருந்தா மாமா
என்னடி
ஓடுங்க ஓடுங்க
இப்படி எல்லாம் அடிச்சு சித்திரவதை செய்வியா மாமா?
அழுவாதீங்கடா.
மாமா வேண்டாம் மாமா,
இன்று முதல் வாழ்நாள் முழுவதும் உனக்கு இதுதான்.
நான் அஷ்ணாபுரத்து பக்கமே இந்த மாதிரி தலை வச்சு கூட நான் படுக்க மாட்டேன்.
நீங்க
என்னை விட்டுருங்க, நான் என் சிந்து தோசை
யாரு
நம்பாதீங்க நம்பாதீங்க
நாட்டுக்கு போறேன்.
உன்னையா?
ஆமா.
விடுறத காட்டி கூட்டி வந்தேன் நானு.
நம்பாதீங்க நம்பாதீங்க.
விடுறத காட்டி கூட்டி வந்தேன்.
இந்த மாதிரி நீ போய்
எங்கிட்ட விட சொல்றேன்?
விட்டமா பிள்ளை பத்து விடுவான். உங்களுக்கு தான் பிரச்சனை, பிரச்சனை உங்களுக்கு தான்.
விட்டோம் அவ்வளவுதான். இன்னும் எனக்கு மென்மேல எதிரிகள் வளர்ந்து விடுறார்கள்.
ஆமா.
சொல்றா. ஏய்
ஐயோ வேண்டாம்.
கண்டார் வாலி பிள்ளைய
ஏய், யாரா சொன்ன?
எங்கேயோ போற மாதிரி தங்கேருன்னு.
அதுக்கு அம்மா தான் சொன்னேன்.
அவ அம்மா யாரு? என் தங்கச்சி.
ஆமா இல்லைங்க,
தொடர்ல அப்படியே கடிச்சு கொதறி விடுவாமா. எந்திரா.
காலை தூக்காதீங்க.
ஏன்
என்ன முக்காங்களாக்காரி இங்க கொண்டு வந்து வச்சிருக்கீங்க?
ஆறு அது நீடா.
அந்த கோயில் கொடுத்தா நேரத்தை வறுத்தாவே தின்னுட்டு.
எந்திரா. ஏய், கலந்தாரை கொண்டு வந்து கல்லரசரை அடைத்தது பெரிதல்ல. கலந்தாரிய கண்ணி, கன்னி பெண்ணு.
ஏங்க எனக்கு வாந்திக்கு கொம்பி கொம்பி வருதுங்க.
யார் நானு?
அடிக்கிற அடியில பிள்ளைய அப்படி அடிக்கணுங்க. நாம அடிக்கிறோம்னா அடுத்தவங்களுக்கு வாந்தி எடுக்கணும்.
வாந்தி எடுக்கணுமா?
பிள்ளை பெற்று விடுவான்.
அதனால
அடிச்சு கோல் அடிச்சு வச்சிருக்கிறாங்க.
கலந்தாரிய கண்ணி, அதனால கல்லரசரை அடைச்சிட்டோம்.
ஆமாங்க.
கல்லரசர் இருக்கும் கலந்தாருக்கு எந்த ஒரு கலக்கமும் வரக்கூடாது.
அதுக்கு
அடிக்கு 1000 காவலாளிகள்,
ஓ வேற ஒரு நாள் புத்துட்டா என்ன பண்றதுன்னு?
அடிக்கு அடிக்கு 1000 காவலாளிகள்.
ஓ ஒரு அடிக்கா?
அத்தனை காவலாளிகள் மீறி கலந்தாரிக்கோ கலந்தாரி கருப்புக்கோ ஏதாவது கலக்கம் வந்துட்டா,
ஆமாங்க.
கலக்கம் வந்துட்டா நாட்டில் உள்ள நம்மளதான் இழிவா பேசுவாங்க.
கற்புக்கு எந்த கலக்கமும் வரா மாதிரி நாங்க பாத்துக்கிறோம்.
ஆமா, யாரு நீயா?
ஏங்க நீங்க இல்லை, நான் இல்லை,
டேய், உன்னை நான் உன்னை காவலு வைப்பனா? ஏண்டா கருவாடை காய வச்சு பூனை காவல் விட்டா என்ன செய்யும்?
நீயே என் அக்கௌண்ட்ல 25 லட்சத்தை போட்டு போடாதான் கூட நான் போக மாட்டேன்.
போகட்டும். இதற்கெல்லாம் ஒரே ஒருவர் இருக்கிறார்.
ஆறாந்த கருவாட்டு கருவாயன்
அவர் யார் தெரியுமா?
கொள்ளைக்காரன் வச்சிடலாமா?
என் மானத்தை காத்த உத்தமன்.
கொள்ளைக்காரா யாருங்க?
எங்கள் அண்ணன், அங்கு நாட்டு ஆண்டு வரக்கூடிய கொடையவெல்லாம் கருண மகாராஜன்.
ஆறு அங்கு தேசத்தை ஆளக்கூடிய கர்ணமன்னன்.
ஆமா, அவர்தான் இதுக்கு சரியான ஆளு.
அவர் முன்னாடா?
அவர்தான் முதல் வாசப்படி காவல வைக்கணும்.
ஆமாங்க, அவர் வச்சா போதுங்க.
கலந்தாரனுடைய முதல் வாசப்படிக்கு கல்லரசருக்கு அவர்தான் காவல வைக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க.
அதனால தம்பி ஆதிரியோடு அழைத்தாண்டி என் அண்ணனாகி கர்ண மகாராஜனை அதிசீக்கிரம் அழைத்து வாருங்கள் ராஜசபைக்கு.